இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் Protein சாப்பிடுங்க, Protein தான் உடம்புக்கு நல்லது, அஹ் வேற எதுவும் சா சாப்பிட தேவையில்லை, எஸ்பெஷலி கார்போஹைட்ரேட்லாம் சாப்பிட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதை பற்றி Dietician Kalarani கேட்டோம், வாங்க பார்க்கலாம்.
சி Protein வந்து நம்ம உடம்புக்கு தேவையான ஒரு அத்தியாவசியமான சத்து. அதில் வந்து எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ சின்ன வயசுல இருக்கிறப்போ அவங்களோட வளர்ச்சிக்கு ஒரு ஒரு அந்த பாடி பில்டிங்க்கு வந்து Protein வந்து தேவை. அதே மாதிரி சில ஃபிட்னஸ்க்காக இல்லை அந்த ஸ்போர்ட்ஸ் பர்சன் அவங்களோட மசில்ஸ் பில்ட் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு தேவைப்படுற சத்து வந்து Protein தான். அண்ட் நம்மளோட சரி நம்ம வளர்ந்தாச்சு, அப்போ அதுக்கப்புறம் நம்மளுக்கு எதுக்கு Protein தேவை அப்படின்னு நினைக்கிறது தப்பு. ஏன்னா நம்ம ஒரு ஒரு சாகிற வரைக்கும், வயசான வரைக்கும் நம்ம உடம்புல இருக்கிற ஒரு ஒரு செல்ஸும் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் இருந்துட்டு அதோட லைஃப் ஸ்பேன் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் புது செல்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த ப்ராசஸ்க்கு உதாரணத்துக்கு நம்ம ரத்த அணுக்கள் எடுத்துக்கோங்க. வெள்ளை அணுக்கள் வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நாளைக்கு ஒரு வாட்டி அது வந்து டீஜென்ரேட் ஆகி ரீஜென்ரேட் ஆகிட்டு இருக்கும். அதே மாதிரி சிகப்பு அணுக்களோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள். இது மாதிரி ஒரு ஒரு செல்ஸுக்கும் ஒரு ஒரு கால வரை இருக்கு. அப்போ அந்த பீரியடுக்கு அது வந்து ஃபார்ம் ஆகிட்டே இருக்கணும். ஸோ அப்போ எல்லா செல்ஸோடைய க்ரோத்துக்கும் நம்மளுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுறது Protein. அதனால அந்த புரதச்சத்து நம்ம வாழ்க்கையில பிறந்ததுலேருந்து இறக்கிற வரைக்கும் நம்மளுக்கு வந்து அதோடைய தேவை வந்து கண்டிப்பாக இருக்கு. இப்போ நீங்கள் கேட்டீங்க அதிகமாக சாப்பிட்றது. ஸோ நீங்களே அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறீங்க, அதிகமாக. ஸோ நம்ம உடம்புக்கு தேவைப்படுறதை விட அதிகமாக புரதம் சாப்பிட்றது தப்பு தான். ஸோ எவ்வளோ தேவையோ, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு, அதே கான்செப்ட் தான். ஸோ அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ புரதம் தான் சாப்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா point eight grams per K G body வெயிட்டுங்கிறது தான் நம்ம WHO சொல்லியிருக்கு. அது என்ன பாயிண்ட் எயிட் கிராம்ஸ் அப்படின்னா, ஒருத்தர் ஒரு ஐம்பது கிலோ வெயிட் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நாற்பது கிராம் Protein தேவைப்படும். ஒருத்தர் எழுபத்தஞ்சு கிலோ இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ அந்த பாயிண்ட் எயிட் படி கால்குலேட் பண்ணால் அறுபது கிராம் தேவைப்படும். ஆனால் இப்போ சாப்பிட்றவங்கள எல்லாத்தையும் கேட்டிங்கன்னா நூறு கிராம் நூற்றம்பது கிராம் Protein சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டார்கெட் வச்சுட்டு போகிற எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்குறேன். சரி, இது Protein நல்லது, புரதம் நல்லதுன்னு தானே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ அந்த புரதச்சத்து வந்து டைஜஸ்ட் ஆகி நம்ம உடம்புக்கு எப்படி ப்ராசஸ் யூஸ் ஆகுதுங்கிறத நான் ஜஸ்ட்டு சிம்பிளாக சொல்கிறேன் நான். இப்போது அந்த Protein டைஜஸ்ட் ஆகி கடைசியாக அமினோ ஆசிட்னு ஃபார்ம் ஆகும். அந்த அமினோ ஆசிடை வந்து எனர்ஜிக்கு யூஸ் ஆகலாம், பாடி பில்டிங்க்கு யூஸ் ஆகலாம். இந்த அமினோ ஆசிட்ல இருக்க அந்த அமைன் குரூப் எடுத்து யூரியாவாக லிவர் வந்து கன்வெர்ட் பண்ணும். இந்த யூரியா வந்து கிட்னி வந்து இந்த யூரியா வந்து நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு பொருள், அதனால இதை வந்து கிட்னி வந்து வெளியேற்றும். ஸோ தேவையானதை உடம்பு அப்சார்ப் பண்ணிக்கும். இந்த அமோனியா குரூப்பை லிவர் வந்து யூரியாவை கன்வெர்ட் பண்ணி கிட்னி வந்து யூரியாவை வெளியேற்றும். அப்போது நீங்கள் அளவுக்கு அதிகமாக Protein சாப்பிட்டீங்கன்னா அப்போ அந்த லிவருக்கும் கிட்னிக்கும் எப்போதும் செய்ய வேண்டிய வேலையை விட ஜாஸ்தி செய்ய வைக்கிறீங்க. அப்போது ஒருத்தரை வந்து ஒரு பர்டிகுலர் அளவு வேலை செய்யாமல் ஜாஸ்தி வேலை கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அதோட லைஃப் ஸ்பேன் நான் கம்மியாக தான் போகுது. ஸோ உங்களோட ஆர்கன் மேலே நீங்களே வந்து ஸ்ட்ரெஸ் க்ரியேட் பண்ணுறீங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்கிறத தான் நான் இங்கே வந்து சொல்ல வரேன்.
இப்போ ஹை Protein சாப்பிட்டா உடம்பு குறையுது, ஜிம்முக்கு போகிறத தாண்டி ஹை Protein சாப்பிட்டா உடம்பு குறையுது, அப்புறம் திரும்ப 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 ஹை Protein சாப்பிட்றதுனால சுகர்லாம் கண்ட்ரோல் ஆகுது. அதுவும் பார்த்திங்கன்னா நான்வெஜ் இறைச்சி சாப்பிடும்போது சுகர்லாம் பயங்கரமாக கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஹை Protein சாப்பிட்டா வெயிட்டு குறையுது, சுகர் கண்ட்ரோல் ஆகுது, அப்போ ஏன் நீங்கள் ஹை Protein சாப்பிடக்கூடாதுன்னு கேட்குறீங்க? Very good question. இதுக்கு வந்து கொஞ்சம் நம்ம வந்து ஹை Protein சாப்பிட்டா என்ன ஆகுதுங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இப்போது நீங்கள் அந்த Protein ரிச் ஃபுட் சாப்பிட்றப்போ உங்களுக்கு சீக்கிரமாக வந்து வயிறு ஃபுல்லான மாதிரி தோணும். அப்போது அதிகமாக வந்து சாப்பாடு எடுக்க மாட்டீங்க. ஸோ அது ஒரு ரீசன். ரெண்டாவது, நீங்கள் சாப்பிட்ற அந்த புரதச்சத்து நிறைந்த உணவை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு உடம்பு நிறையா எனர்ஜி வந்து செலவு பண்ண வேண்டியது இருக்குது. அப்போது எக்ஸஸ் எனர்ஜி உள்ளே இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து இந்த Protein டைஜஷனுக்கு யூஸ் ஆகி அது அதிலிருந்து நீங்கள் அதுவும் வந்து மோஸ்ட்லி இந்த வெயிட்டை குறைக்கிறவங்க சுகர்லாம் வந்து கார்போஹைட்ரேட்டை கம்மி பண்ணுவாங்க. அப்போது இந்த Protein வந்து அந்த அதோடைய வேலையான அந்த பாடி பில்டிங்கை விட்டுட்டு இப்போ நீங்கள் கார்போஹைட்ரேட் கம்மியாக சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு தேவையான சக்தியும் அது வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்போ அது போய் வந்து எனர்ஜி சோர்ஸாகவும் அது வந்து யூஸ் ஆகும். ஸோ இது ரெண்டும் நடக்கிற இந்த ரீசன்னால உங்களுக்கு வந்து வெயிட் வந்து குறையும், அடுத்தது சுகரும் வந்து கண்ட்ரோல் ஆகும். பட் நாளடைவில் இது வந்து இனிஷியல் ஸ்டேஜில், பட் நாளடைவில் இதனால உண்டாகிற பாதிப்பு என்னங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். அதாவது ஒரே அதாவது ஒரு விரல் வீக்கம் அது இருந்தால் அது வந்து நம்ம ஒத்துக்குவோமா? அதே மாதிரி தான் ஒரே ஒரு சக்தி வந்து ஜாஸ்தி கிடைச்சதுன்னா அது வந்து நல்லதான்னு பார்த்தீங்கன்னா நல்லது கிடையாது. ஸோ கார்போஹைட்ரேட், எல்லாரும் கார்போஹைட்ரேட் வந்து ஒரு எதிரி மாதிரியே பார்க்குறாங்க. பட் ஆக்சுவலி உங்களுக்கு தெரியுமா, அந்த கார்போஹைட்ரேட்லேருந்து கிடைக்கிற குளுக்கோஸ் வந்து நம்ம பிரெயின் வந்து அந்த எனர்ஜியை மட்டும்தான் வந்து எடுத்துக்கும். So it needs glucose. நம்ம பிரெயினுக்கு வந்து அவசியமான சக்தி என்னன்னு கேட்டிங்கன்னா குளுக்கோஸ் தான். ஸோ கொஞ்சம் டயர்டாக இருக்குது, வீக்காக இருக்குது அப்படின்னா உடனே வந்து குளுக்கோஸ் வாட்டர் குடிப்போம். அப்போ பிரெயின் வந்து ஃப்ரெஷ் ஆயிடுது. அப்போது இந்த சஃபிஷியன்ட் அமௌண்ட் ஆஃப் குளுக்கோஸ் வந்து நம்மளுக்கு வந்து கார்போஹைட்ரேட்லேருந்து ஈஸியாக கிடைக்கும். அப்போ இந்த கார்போஹைட்ரேட்டை நீங்கள் குறைச்சிட்டு ஃபுல்லாக ப்ரோட்டீனை சாப்பிட்டீங்கன்னா, ஆல்ரெடி ப்ரோட்டீன் டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு வேற நம்மளுக்கு எனர்ஜி தேவைப்படுது. அப்போது அது வந்து லாங் ஸ்டாண்டிங்கில் வந்து it is not helpful. Plus already நான் ஏற்கனவே அந்த ப்ரீவியஸ் கொஷனுக்கு சொல்லியிருக்கேன், ஹை ப்ரோட்டீன் சாப்பிட்றதுனால நீங்கள் லிவர் அண்ட் கிட்னிஸ்க்கு எக்ஸ்ட்ரா ஒர்க் கொடுக்குறீங்க. அப்போ ஐடியலாக நீங்கள் வெயிட்டை குறைக்கணும், சுகர் கண்ட்ரோல் பண்ணணும்னா எல்லா ச சத்தும் வந்து பேலன்ஸ்டாக கிடைச்சி நீங்கள் வந்து வெயிட்டை குறைக்கிறதோ சுகர் கண்ட்ரோலோ பண்ணணும். ஸோ எவ்வளோ கார்போஹைட்ரேட் சாப்பிடணுமோ அதை சாப்பிடணும், எவ்வளோ ப்ரோட்டீன் சாப்பிடணுமோ அதை சாப்பிடணும். இதை விட்டுட்டு ஒன்றை மட்டுமே நான் சாப்பிட்டுட்டு நான் குறைக்கிறேன் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக தப்பு. எப்படி ஒரு நாட்டோட குரோத்துக்கு ஒரு ஸ்டேட்டு மட்டும் வளர்ந்தா நல்லது கிடையாதுன்னு சொல்லுவோம், யூனிவர்சலாக எல்லாமே வளரணும்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு விரல் மட்டும் வீங்கி இருந்துச்சுன்னா அதையும் வந்து நம்ம ஒத்துக்க மாட்டோம். ஸோ எப்படி எல்லாமே ஒன்றா ஈவனாக இருக்கணுமோ அதே மாதிரி தான் நம்மளுடைய சத்துக்களும் சரி விகிதமாக இருக்கணும். எவ்வளோ கார்போஹைட்ரேட் தேவையோ அவ்வளோ சாப்பிடணும், எவ்வளோ ப்ரோட்டீனோ அதை சாப்பிடணும், எவ்வளோ ஃபேட்டோ அதை சாப்பிடணும். Of course vitamins and minerals. So இந்த அஞ்சும் சேர்ந்து சரியாக நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே உங்களோட வெயிட் குறையிறதுக்கும் உங்கள் சுகர் கண்ட்ரோலுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ எந்த ஜிம்முக்கு போனாலும் ட்ரைனர்ஸ் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, Protein வந்து உங்கள் சாப்பாடில் கிடையாது, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடில், அதனால் நிறைய சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க, எஸ்பெஷலி முட்டை, சிக்கன், ஃபிஷ் இதெல்லாம் சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதையும் நம்ம யங்ஸ்டர்ஸ் கேட்டே இருக்காங்க. அவங்களுக்கு உங்களுடைய அட்வைஸ் என்ன?
ப்ரோட்டீனை பொறுத்த வரைக்கும் நான்வெஜ் Protein தான் பெஸ்ட்டு, அப்படி வெஜிடேரியன் Protein வந்து பெஸ்ட் இல்லை அப்படியெல்லாம் சொல்கிறீங்க. சி ஒரு வகையில் வந்து நான்வெஜ் Protein எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து கம்ப்ளீட் ப்ரோட்டீனாக இருக்கும். ஒரு முட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் எ எது எதை பேஸ் பண்ணி நம்ம அது கம்ப்ளீட் இல்லை இன்கம்ப்ளீட்டுன்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, Protein எல்லாம் அமினோ ஆசிடாக மாறுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அமினோ ஆசிட்ஸ் வந்து நம்ம உடம்புக்கு வந்து சில அமினோ ஆசிட்ஸ் வந்து நம்ம உடம்பால் வந்து ஃபார்ம் பண்ண முடியாது, சிந்தசைஸ் பண்ண முடியாது.
ஒரு சில அமினோ ஆசிட்ஸ் வந்து மற்ற காம்பினேஷன்ஸ்லேருந்து அதுக்கு தேவையான அந்த அமினோ ஆசிடை உடம்பே வந்து தயார் பண்ணிக்கும். உடம்புனால தயார் பண்ண முடியாத அந்த அமினோ ஆசிட்ஸை நம்ம உடம்புக்கு கொடுக்கக்கூடிய ஒரே வழி வந்து உணவு மூலமாக தான். அப்போது அது வந்து எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸ் பார்த்தீங்கன்னா உணவுல இருந்து போகணும். அந்த எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸ் எல்லாமே வந்து நான் வெஜிடேரியன் ஃபுட்டில் இருக்குது. ஸோ அதனால அது வந்து கம்ப்ளீட் Protein அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான அமினோ ஆசிட் வந்து அசைவ உணவில் அது இருக்கிறதுனால அதை வந்து கம்ப்ளீட் Protein அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ சைவ உணவுக்காரவங்களுக்கெல்லாம் வந்து கம்ப்ளீட் Protein கிடைக்காதான்னு கேட்டால் கிடைக்கும். ஸோ சைவ உணவில் புரதச்சத்து மிகுந்த உணவுன்னு யார்கிட்ட கேட்டாலும் உடனே சொல்லுவீங்க பருப்பு, பருப்பு வகைகள் அஃப்கோர்ஸ். ஆனால் அதில் சில அமினோ ஆசிட்ஸ் வந்து கம்மியாக இருக்கிறதுனால அதை நம்ம கம்ப்ளீட் Protein சொல்ல மாட்டேங்கிறோம். அப்போ அதை எப்படி கம்ப்ளீட் ஆக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானிய வகை, நம்மளோட அந்த அரிசி, கோதுமை, கம்பு, சோளம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதில் வந்து அந்த அதை பருப்பில் குறையிற அந்த அமினோ ஆசிட் இந்த தானியத்தில் இருக்குது. தானியத்தில் குறையிற அமினோ ஆசிட் பருப்பில் இருக்குது. அப்போ இந்த தானியத்தையும் பருப்பையும் நீங்கள் சேர்த்து சாப்பிட்றப்போ அந்த கம்ப்ளீட் Protein வெஜிடேரியன்ஸ்க்கும் கிடைக்கும். ஸோ இதை சொல்லாமல் நிறையா ஜிம்மில் வந்து நீங்கள் இட்லி சாப்பிடாதீங்க, பொங்கல் சாப்பிடாதீங்க, உங்களோட Protein சோர்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து முட்டையும் இல்லைன்னா வந்து நான்வெஜ் மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒத்துக்க முடியாது. அண்ட் இதே மாதிரி நாங்கள் ஜாஸ்தி Protein, சரி அவங்களுக்கு ஜாஸ்தி Protein தேவை தான். ஏன்னா அவங்களுக்கு மசில் பில்டிங்காக தான் அவங்க வந்து போகிறாங்களே ஜிம்முக்கு. பட் நீங்கள் ரெகுலர் ஃபிட்னஸ்க்காக போகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மலாக நீங்கள் சாப்பிட்ற ப்ரோட்டீனே வந்து அடிக்குவேட்டாக இருக்கும். நீங்கள் எந்த வித சப்ளிமெண்ட்ஸோ இல்லை அவங்க கொடுக்குற பவுடரோ சாப்பிடணும்னு தேவையே கிடையாது. நீங்கள் பாடி பில்டிங்காக போகிறீங்க, ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸுக்காக போகிறீங்க, உங்களுக்கு மசில் பில்ட் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் உங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா Protein தேவை. அந்த எக்ஸ்ட்ரா ப்ரோட்டீனும் நீங்கள் அந்த டப்பாவில் வர சப்ளிமெண்ட் சாப்பிட்டாதான் கிடைக்குங்கிறது கிடையாது. ஸோ உங்களோட உணவுலேயே வந்து நீங்கள், நான் இப்போ சொன்னேன் இல்லையா point eight grams per K G body weight, அதுக்கு பதிலாக நீங்கள் one point five grams per K G body weight இல்லை two grams per K G body வெயிட்டுக்கு நீங்கள் Protein சாப்பிடலாம். அப்போ அந்த அளவு Protein உங்கள் உணவில் எப்படி எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டயட்டீஷியனை பார்த்து நீங்கள் கேட்டிங்கனாலே அவங்க உணவுலேயே வந்து எப்படி அந்த Protein கிடைக்க செய்யலாங்கிறத அவங்க வந்து சொல்லுவாங்க. இதை விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த சப்ளிமெண்ட் பவுடர் இதெல்லாம் போனீங்கன்னா அது நாளடைவில் உங்களுக்கு வந்து பாதிப்பு வரும். ஸோ எனிதிங் டின்னு பேக்டு ஃபுட்டுனாலே உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணாமல் அது வந்து தயாரே பண்ண முடியாது. அப்படி பண்ணுற பட்சத்தில் அந்த எக்ஸ்ட்ரா கெமிக்கல் உங்களுக்கு உடம்புக்கு வந்து ப்ராப்ளம் தான் கொண்டு வருமே தவிர்த்து அது வந்து உங்கள் உடம்புக்கு வந்து ஹெல்ப் பண்ணாது. ஸோ டெம்ப்ரரியாக நீங்கள் அந்த டைமுக்கு உங்களுக்கு வந்து ஃபிட்னஸ்க்கு ஆர் அந்த பாடி பில்டிங்க்கு உங்களுக்கு அது ஹெல்ப் பண்ணும். பட் அன்னைக்கு இருந்துட்டு நம்ம அன்னைக்கே சாக போகிறது கிடையாது. லைஃப் லாங் வாழணும் இல்லையா, ஹெல்த்தியாக வாழணும் இல்லையா? அப்போ அந்த பீரியடை நீங்கள் எப்படி ஹெல்த்தி ஃபுட்டால் நீங்கள் உங்கள் ப்ரோட்டீனை வந்து எடுத்துக்கலாங்கிறத நீங்கள் வந்து பாருங்கள். ஸோ இந்த நான் சொன்ன மாதிரி இந்த சீரியல் பல்ஸ் காம்பினேஷன், அதாவது தானியமும் பருப்பும் சேர்த்து சாப்பிட்றது. ஸோ அசைவ உணவில் வந்து எவ்வளவு சாப்பிடலாம், நீங்கள் பாட்டுக்கு வந்து சாப்பிடலான்னு சொல்லிட்டு நான் சில பேர்லாம் பார்த்துருக்கேன், காலையில் ஒரு நாலஞ்சு முட்டை சாப்பிடுவேன், சிக்கன் சாப்பிடுவேன், இதை சாப்பிட்டுட்டு நான் வந்து ஜிம்முக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரியே சாப்பிடுவாங்க. ஸோ அது வந்து நம்ம உடம்புக்கு வந்து நல்லது கிடையாது. ஸோ இதை வந்து ஜிம்முக்கு போகிற எல்லாரும் தயவு செய்து கவனித்து இதை வந்து பாருங்கள். ஸோ நான் ஜிம்முக்கு போகிறேன், அடிஷ்னலாக எக்ஸசைஸ் செய்கிறேன், பாடி பில்டிங் பண்ணணும், அதனால நான் வந்து சப்ளிமெண்ட் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு யாருமே வந்து அதில் இன்டல்ஜ் பண்ணாதீங்க. அது உங்கள் ஹெல்த்துக்கு நல்லது கிடையாது.